பாருங்களேன், இன்றைக்கி புதினா டீ எப்படி செய்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கான பொருட்கள் பாருமா. இதை பாருங்க, புதினா பாருங்க, கழுவி நம்ம வச்சுருக்கோம். இது ஒரு கொஞ்சோண்டு பனவெல்லம், அப்புறம் பாருமா இந்த ஏலக்காய், இதோ இஞ்சி. இப்போ வந்து இதெல்லாம் அம்மியில் வச்சு தட்டி இப்போ அந்த அடுப்பில் வைக்கிறோமா. வச்சு கொதிச்சு இதை காட்டுறோம் பாருங்க. இங்கே பாருங்க, தண்ணி கொதிக்குதுங்களா? நல்லா கொதிச்சிட்டு இருக்கு பாருங்க. இந்த இஞ்சி பாருங்க தட்டி இதில் போட்டுக்கிறோம். அப்புறம் இந்த ஒரு பனை வெல்லத்தை போட்டுக்கிறோம். அப்புறம் பாருங்க ஏலக்காய், நசுக்கி வருமா போட்டுக்கிட்டோமா. இது பாருமா இஞ்சி, இது பாருமா புதினா தழையை போடுறோம் பாருங்க. நல்லா கொதிக்கட்டுமா. இப்போ நம்ம 3 டம்ளர் தண்ணி வைக்கிறோம்னு வச்சுங்களேன், ஒரு டம்ளர் வரைக்கும் நம்ம கொதிக்க விடணும். நல்லா கொதிக்கட்டுமா. இந்த கொதிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் சொன்னது. அம்மா அம்மா இங்கே பாருங்களேன், இந்த பாருமா ரெடி ஆகிடுச்சு பாருங்க. இந்த பாருங்க சுண்டி வந்துடுச்சு. இதோ வடிகட்டி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அது நல்லா சூப்பராக இருக்குது பாருங்க. நிறமே பாருங்கள், நல்ல கலராக இருக்குது பாருங்க. இதோ உங்களுக்கு டம்ளரில் ஊற்றி காட்டுறேன் பாருங்க. நாராயணா, சூடு. அம்மா இங்கே பாருங்கம்மா, ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஊற்றி காட்டுற பாருங்க. இதோட பலன் என்னன்னு சொல்கிறேன் பாருங்கம்மா. நாராயணா நாராயணா, இங்கே பாருங்க எவ்வளோ இருக்குது, நல்லா இருக்குது பாருங்களா. டீ எப்படி சூப்பராக இருக்குது பாருங்க. நீங்கள் வந்துமா இந்த புதினாவில் எவ்வளோ நன்மைகள் இருக்குது பாருமா. காலையில் எழுந்திரிச்சோன்னே நீங்கள் புதினா டீ வச்சு குடிக்கலாம். பாலை தேடணும்னு அவசியம் இல்லை, முதல் பாயிண்ட்டு. அதை வச்சுக்கிட்டு காலையில் இது உடம்புக்குமா நம்ம கொழுப்பு, உடலில் இருக்க கொழுப்பை குறைக்குது, எடையை குறைக்குது, இருமல் சளி இதெல்லாம் போக்குது. குளிர்காலத்தில் நீங்கள் இதை வச்சு டெய்லி குடிக்கலாமா. அப்புறம் மேலும் வந்து நமக்கு வந்து ஞாபக சக்தியும் வருது. அது இல்லாமல் நமக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபடலாம். ஏதோ ஒரு குழப்பத்தில் இருந்தால் கூட இதை குடித்தோம்னா நமக்கு நல்லது. நிறைய மருத்துவ குணங்கள் ஒன்று, வாய் துர்நாற்றத்தை போக்குது, கம கமன்னு செரிமானத்தை கொடுக்குது, ஜீரண சக்தி கொடுக்குது. அப்புறம் மேலும் வந்து உங்களுக்கு வந்து பசியெல்லாம் நல்லா தூண்டுது. உடல் எலும்புக்கு தசைக்கு எல்லாத்தையுமே இது நல்லதாக இருக்குமா. நீங்கள் நிறைய பயன் இருக்குது இதில் பாருங்களேன். நீங்கள் வந்து எந்த காலையிலையும் நீங்கள் நைட்டு இதை வச்சு நீங்கள் குடிக்கலாமா. இதை பாருங்க, ஏன் பனை வெல்லம் போட்டோம்னு கேட்டிங்கன்னா அதுவும் நல்லது தான். வந்து உங்களுக்கு சர்க்கரையை விட பனை வெல்லம் போட்டு குடிக்கிறீங்கன்னு வச்சுக்கிங்களேன், அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்களேன், வாய் துர்நாற்றத்தையும் போக்குது. இது குடிச்சிங்கன்னா வாய் நல்லா குடல் புண்ணு ஆற்றுது, அல்சரை இது பண்ணுது, எல்லாமே நன்மையை கொடுக்குதுமா. பல நன்மைகள் இதில் இருக்குமா. நீங்கள் இதை குடிச்சு பாருங்கள். குடிச்சிட்டு நீங்கள் சொல்லுங்கள். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.